இன்றைய நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீதம் 112:1-3 வரை. அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் சன்னதி பூமியில் பலத்திருக்கும். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும். அவனுடைய நீதி என்றைக்கும் நிற்கும். வாங்க, இந்த வசனத்தின் மூலமா தேவன் இன்னைக்கு நம்ம கூட என்ன பேசுறாருன்னு உள்ளதை பார்க்கலாம். பாருங்க, இந்த வசனம் எவ்வளோ அழகா சொல்லியிருக்கு பாருங்க. இதுல ஆசீர்வாதம் இருக்கு பாருங்க, நிறைய ஆசீர்வாதம் இருக்கு. என்னன்னா, அவருடைய கட்டளைகளை பயந்து இருக்கிற மனுஷன் பாக்கியவான்னு இருக்கு. அதே மாதிரி அவருக்கு பயந்துருக்க மனுஷங்க வீட்டில் ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் தங்கும்னு இருக்கு. அதே மாதிரி நீதி இருக்குன்னு இருக்கு. ஃபஸ்ட்டு பயப்படுறதுன்னா என்ன? கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்றால் அவருக்கு நம்ம பயந்து அச்சப்படுவது அல்ல. அது ஒரு மரியாதை, ஒரு அன்பு. என் தேவன், நான் காயப்படுத்தக்கூடாது என்ற மனநிலை. ஒரு குழந்தை தன் அப்பாவை அச்சத்தில் அல்ல, அன்பில் தான் மரியாதை செய்கிறது. நாமும் தேவனை அன்பினாலும் நன்றியினாலும் மரியாதை செய்கிறோம். கர்த்தருக்கு பயப்படும் இருதயம் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் பேச்சிலும் ஒவ்வொரு வார்த்தையிலும் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் தேவ சித்தம் இணைந்து இருக்கிறது. அதில் அப்படி போகும் வாழ்க்கையை தேவன் ஒருபோதும் கவனிக்காமல் விடமாட்டார். ரெண்டாவது உள்ளது என்னன்னா, கட்டளைகள் பிரியம். தேவனின் வசனம் பிரியம் என்பது மிகவும் முக்கியம். நம்ம எவ்வளோ தேவனுடைய வசனத்துல பிரியமா இருக்கும்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அந்த வசனம், அந்த பைபிள் எடுத்து படிக்கிறது, அதை வாசிக்கிறது பிரியமா இருக்குது, எவ்வளோ முக்கியம்னு உள்ளதை நம்ம என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கோமா? ஏன்னா அது ஒரு கடமை இல்லை, அது நம்மளுடைய சோலுக்குள்ள ஃபுட். நம்ம வருத்தப்படினார் அது நம்ம கூட பேசும். நீங்கள் துக்கப்படுறீங்களா, நீங்கள் கஷ்டமாக இருக்கீங்களா, அதில் அது நம்ம கூட பேசும். ஒரு குணசாலியான ஸ்திரீ எப்படி இருக்கும்னு பேசும், ஒரு குழந்தைங்க எப்படி நடத்தணும்னு உள்ளது பேசும். நமக்கு என்னென்ன தேவை எல்லாத்துக்கும் ஆன்சர் அந்த பைபிளில் இருக்குது. ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுடைய வார்த்தையில் கொஞ்ச நேரம் செலவிட்டாலே போதும், அது நம்மளுடைய மனசுக்கு ரொம்ப அமைதி தரும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தேவனுடைய கட்டளையில் பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ பார்த்துக்கோங்க, நம்ம தேவனுடைய வேதத்தில் நம்ம பிரியமா இருந்தால் நம்ம பாக்கியவானா இருப்போம். பாக்கியவான் என்ன? அவனுக்கு செய்யறது எல்லாமே நடக்கும். அதே மாதிரி அவருடைய வார்த்தையை மதிக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு அவருடைய கை எப்பவுமே நம்ம கூடயே இருக்கும். அதே மாதிரி மூணாவது ஒன்று, நம்மளுடைய சந்ததிக்கு நம்ம விட்டுட்டு போகிற ஆசீர்வாதம் என்ன? அந்த கடைசி வசனம் கடைசியில் என்ன சொல்லுது? ஐஸ்வர்யம் அவன் வீட்டில் தங்கும் இருக்கும். இருக்கும்னா இருக்கும்னு தான் அர்த்தம். அப்போ யோசித்து பாருங்க, அது ஒரு தற்காலிகமான ஆசீர்வாதம் கிடையாது, நம்மளோட தலைமுறை தலைமுறைக்கு உள்ள விஷயம். அப்போது நம்ம தேவனுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தெல்லாம் கொடுத்து அவருக்குரிய கனத்தை கொடுத்தோன்னா நம்ம வீட்டில் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் எல்லாம் தங்கும். வறுமை மாறும். நம்மக்கிட்ட என்னெல்லாம் செல்வம், நம்மக்கிட்ட செல்வம் இல்லையா, தேவன் எல்லாத்தையும் ஆசீர்வதித்து தருவார். தரித்திரம் மாறும், எல்லாமே மாறும். தேவனை நம்ம மதித்து நடக்கும்போது நம்ம வாழ்க்கையில நம்ம பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லாமே ஆசீர்வதிக்கப்படும். வீடு என்பது ஒரு கட்டிடம் அல்ல, அது நாம் வாழ்க்கை, நாம் விரும்பும் இடம். அது அமைதியின் ஊற்றான இடமா இருக்கணும். அப்போ யோசிச்சு பாருங்க, அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம வீட்டில் அமைதி இருக்கணும், எல்லாம் இருக்கணும்னா நம்ம தேவனை நேசித்து அவரோட வார்த்தையில பிரியமா இருக்கிற நேரம் நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் தங்கும், நீதி இருக்கும், எல்லாமே தேவன் ஆசீர்வாதமாக தருவார். ஒரு குட்டி ஜெபம் பண்ணலாம். அன்புள்ள ஏசப்பா, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தவங்க இருதயத்திலும் நீங்கள் என்னென்ன கவலை இருக்கோ அதெல்லாம் மாற்றி கொடுங்க. அவங்க குடும்பத்திற்கான சுமை, வேலைப்பளு எல்லாத்தையும் மாற்றி கொடுங்க. என் தேவன் அவங்க கூடயே இருங்க. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளையில் பிரியாமல் இருக்கிற மனுஷன் பாக்கியவான்னு சொல்லியிருக்க பிரகாரம் ஏசப்பா, நீங்கள் அவங்க வீட்டில் எல்லார் வீட்லேயும் தங்குங்க ஏசப்பா. அப்பா, அதே மாதிரி அவங்களுக்கு தேவையெல்லாம் சந்திங்க. இந்த நாளுக்குரிய தேவை எல்லாத்தையும் நீங்களே பொறுப்படுங்க, வழி நடத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. மீட்பு மூலம் இந்த சிறிய ஜெபத்தை நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.